Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நாமக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட செல்லப்பா காலனி பகுதியில் சூறைக்காற்றில் சாலையின் குறுக்கே மரம் சாய்ந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் அவதியடைந்தனர். சாலையின் மறுபக்கமுள்ள மின்கம்பியின் மேல் சாய்ந்த மரத்தை 24 மணி நேரத்திற்கு பிறகு அதிகாரிகள் அகற்றினர்.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.